Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி 4 முதல் 8 வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, Malaysia வர்றேன். கிட்டத்தட்ட ஜொகூர் பாரு, கேஎல் ரெண்டுமே வர்றேன். 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி வரைக்கும் Malaysia வில் இருக்கோம். Malaysia வில் அப்பாயின்மெண்ட் தேவைப்படுற அன்பர்கள் இதில் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம வந்து நேரடியாக Malaysia வில் சந்திக்கலாம். Malaysia வில் உங்களுடைய astrology நேரடியாக நாம் பேசிக்கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. நண்பர்களே, 5/12/2024 அருமையான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 20ஆம் நாள். என்னுடைய குழந்தைகள் இன்று மாலை அணிகிறார்கள். அதில் வந்து என்னுடைய பொண்ணு வந்து கன்னிசாமியாக சபரிமலைக்கு வர இருக்கிறார். என்னுடைய மகனை ஏற்கனவே நான் சபரிமலைக்கு அழைத்து சென்றிருக்கிறேன். சபரிமலைக்கு நம்மளோட அன்பர்கள் நிறைய பேர் வருகிறார்கள். 21ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் 3 மணிக்கு கட்டுக்கட்ட ஆரம்பிக்கிறோம். அதுக்கு வந்து 5 கன்னிசாமிகள் இருக்கிறார்கள். அனைவருக்கும் ஒரே இடத்தில் அன்னதானம் சிறப்பாக ஏற்பாடு செய்கிறோம். அதே போல் சபரிமலைக்கு போயிட்டு வர வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் செய்யறதுக்கெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறேன். இந்த சபரிமலைக்கு போகிறவங்களுக்கு நீங்கள் ஏதேனும் செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னாலோ, இல்லை சபரிமலையில் ஏதாவது நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கனாலோ வந்து நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கு வந்து என்ன நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து உங்கள் சார்பாக சபரிமலையில் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். வழியில் வரக்கூடிய சுவாமிகளுக்கு நம்ம வந்து எப்போவுமே கோயிலில் மேலே வேலை பார்க்குறவங்க, கீழே வேலை பார்க்குறவங்க, வழியில் நடந்து வர்ற சுவாமிகளுக்கு நம்மளால் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுவோம். குறிப்பாக அங்கே வந்து இந்த ஒதுங்கிடங்களை சுத்தமாக வைத்துக்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு நாம் சிறப்பாக செய்துவிட்டு தான் வருவோம். எந்த கோயிலுக்கு போனாலும் அதை சபரிமலையிலையும் சிறப்பாக செய்ய இருக்கிறோம். கட்டுக்கட்டுறதுக்கு எல்லாரையும் கூப்பிட்றேன். எல்லாரும் வந்துருங்க. எல்லாரும் வந்து 21ஆம் தேதி, டிசம்பர் 21ஆம் தேதி எங்களை வழி அனுப்பி வைக்க வேண்டும் என உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். Malaysia விலிருந்து rishabanandhar, பினாங்கிலிருந்து. திருப்பதியில் பத்மாவதி தாயாருக்கு பிரம்மோற்சவம் நடைபெறக்கூடிய அருமையான நாள். வாய்ப்பு இருக்கிறவங்க போய் கலந்துங்க. வளர்பிறை பஞ்சமியும் திருவோணம் நட்சத்திரமும் ஒன்றாக இருக்கிறது. வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக மண் வள தினம், தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு தினம். பிற்பகல் 12:24 வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி. மாலை 5:27 வரைக்கும் உத்திராடம், அதன் பின்பு திருவோணம் நட்சத்திரம் இருக்கிறது. பிற்பகல் 12:56 வரைக்கும் விருத்தி naamayogam, பின்பு துருவம் naamayogam. விருத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகாதிபதி புதன். அவயோக நட்சத்திரம் மிருகசீரிசம், அவயோகி செவ்வாய். துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகாதிபதி கேது. அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதிகாலை 12 மணியோடைய வணிசை karanam நிறைவு பெறுகிறது சூரியன். பிற்பகல் 12:20 வரைக்கும் பத்திரை karanam கேது. அதன் பின்பு இரவு 11:40 வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பாலவகரணம் ராகு. தமிழகத்தில் மறக்க முடியாத நபர் திரு கல்கி அவர்களுடைய நினைவு நாள் என்று. அவர் எழுதிய காவியம் நீங்கள் எத்தனை முறை படிச்சீங்கனாலும் பொன்னியின் செல்வன் சலிக்கவே சலிக்காது. 100 முறை பொன்னியின் செல்வன் புத்தகத்தை படித்தாலும் சலிக்கவே சலிக்காது. நீங்கள் வந்து திரைப்படமாக எடுக்கும் பொழுது ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஏன்னா எழுதுவதற்கும் எடுப்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனால் கல்கி அவர்கள் மிக நீண்ட அரும்பாடுபட்டு இந்த புத்தகத்தை வடிவமைத்திருக்கிறார். ஒரு அருமையான ஒரு எழுத்தாளர். அவருக்கு வந்து பொற்பாதம் பணிந்து நாங்கள் வந்து அவருக்கு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் நெல்சன் மண்டேலா அவர்களுடைய நினைவு தினமும் கூட. மிகப்பெரிய ஒரு போராளி, நாம் அனைவருமே தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு மனிதன், ஒரு மாமனிதன். எல்லோரும் குழந்தையாகத்தான் பிறக்கிறோம். அவன் மனிதனாவதும் புனிதனாவதும் மாமனிதனாவதும் அவன் ஒன்றுமில்லாமல் இழிப்பிறவியாக போவதும் எல்லாமே நாம் வளருதல் தான் இருக்கிறது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு கண்ணதாசன் சொன்னது போல எல்லாரும் மனிதனாக பிறந்து இந்த ஒரு சில மாமனிதர்கள் தான் நம்மை வழிநடத்துவதற்கு தயாராக இருந்தார்கள். அவர்கள் தன்னுடைய இன்ப துன்பங்களை எல்லாம் விட்டுவிட்டு இந்த சமுதாயத்திற்காக பாடுபட்டார்கள். நெல்சன் மண்டேலா அவர்களுக்கு எங்களுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். அன்பர்களே, வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, காரணம் 100% காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கங்க. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 4ஆம் ஜாமம் துயில் உங்களுக்கு 25% காரிய வெற்றி. 5, 6 2 ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 7ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. 8ஆம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. 9ஆம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 10ஆம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, 100% காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே 8:30 மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.